உண்மையான துறவி யார்? வணக்கம் மக்களே. உண்மையான துறவிக்கு கோபமே வராது. அவருக்கு விருப்பமோ வெறுப்போ கிடையாது. அவருக்கு தங்கமும் மண்ணாங்கட்டியும் ஒன்று போல்தான். எதற்கும் ஆசைப்பட மாட்டார், எதற்கும் கவலைப்படவும் மாட்டார். அவருக்கு யார் மீதும் எதன் மீதும் வெறுப்போ விருப்பமோ கிடையாது. தன்னை மற்றவர்கள் புகழ்ந்தாலும் சரி, இகழ்ந்தாலும் சரி, அவர் பாதிக்கப்படுவதில்லை. பிரியமானவன் பிரியமற்றவன் என்கிற வேறுபாடு அவருக்கு இல்லை. அவர் எந்த நிலையிலும் கவலை கொள்ள மாட்டார், அமைதியாக இருப்பார் என்று கூறுகிறார் விதுரர். இதனையே தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தம் கீதையில் அழகாகச் சொல்கிறார். எவர் இன்ப துன்பங்களை ஒரே இடைக்கல்லில் போட்டு நிறுத்தி பார்க்கின்றாரோ, எவர் தன்னை உணர்ந்து கொண்டவரோ, எவர் தங்கத்தையும் செங்கல்லையும் ஒன்றாக பாவிக்கின்றாரோ, எவர் விருப்பு வெறுப்பிற்கு ஒரே மதிப்பு கொடுக்கின்றாரோ, எவர் திடமான உள்ளத்தை உடையவரோ, எவர் புகழ்ச்சியையும் இகழ்ச்சியையும் ஒன்றாக காண்கின்றாரோ, அவரே உண்மையான துறவி என்று துறவி என்பதற்கு விளக்கம் தருகிறார். இதில் என்ன ஓர் ஆச்சரியம் எனில், கிருஷ்ணரும் விதுரரும் இதனை ஒரே மாதிரியாக சமஸ்கிருதத்தில் சமலோஷ்டாக்மா காஞ்சன என்று குறிப்பிடுவதை இங்கே நாம் கவனிக்க வேண்டும். இதனையே கவிஞர் கண்ணதாசன், நான் நடந்து சென்று கொண்டே இருந்தேன், என் மீது பூக்களும் விழுந்தன கற்களும் விழுந்தன, ஆனால் நான் கவலைப்படவில்லை, சென்று கொண்டே இருந்தேன் என்கிறார். பட்டினத்தார் எல்லாவற்றையும் துறந்து கோவனாண்டியாக உட்கார்ந்து கொண்டிருந்தார். அந்த நாட்டு மன்னன் அங்கே வந்து, இப்படி துறவியாகி நீர் சாதித்தது என்ன என்று கேட்டார். மன்னனுக்கோ வரு வரி வசூலிக்க இயலாமல் போய்விட்டதே என்கிற கவலை உள்ளூர இருந்தது. ஏனெனில் பட்டினத்தாரோ இந்த கால பணக்காரர்களைப் போல அல்லாமல் அக்காலத்திலேயே சரியாக வரிகளை ஏய்க்காது கட்டியவர். துறவியாகி சாதித்தது என்ன என்று கேள்வி கேட்ட மன்னனிடம் பட்டினத்தார், நீ நிற்க நான் அமர என்று பதிலளித்தார். அதன் அர்த்தம்தான் என்ன? இதுவால் வரை பட்டினத்தார் மன்னனை கண்டு வணங்கி கொண்டிருந்தார். ஆனால் இன்று எல்லாவற்றையும் துறந்து விட்டார். மன்னனோ அவரையே தேடி வந்து வந்துவிட்டார். எனவே இதுவே துறவியின் மகிமை. டயோனிஸ் என்கிற ஞானி ஒரு சமயம் சூரிய குளியல் செய்து கொண்டிருந்தார். அப்போது அந்த பக்கம் வந்த அலெக்சாண்டர் அந்த ஞானியின் முன்பு வந்து அதிகாரமாக, உமக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்.
அதற்கு அந்த ஞானி, ஒன்றும் செய்ய வேண்டும் மன்னா, சூரியன் தரும் வெயிலை மறைக்காமல் சற்று தள்ளி நின்று கொண்டிருந்தால் போதும் என்கிறார். உண்மையான துறவி யாருக்கும் பாரமாக இருக்க மாட்டார். அவர் யாருக்கும் சொந்தம் இல்லாததும் காட்டில் விளைவதுமான அரிசி, கிழங்குகள், மரம் தரும் உணவுகளையே உண்டு வாழ்வார். சுய கட்டுப்பாடு உடையவராக இருப்பார். அக்னிக்கு படைத்துவிட்டே தாமும் உண்பார். ஆனால் தன்னை சந்திக்க எவரேனும் வந்துவிட்டால் வருபவர்களை நன்றாக உபச்சாரம் செய்வார். எனவே இதை கேட்ட பின்பு உண்மையான துறவி யார் என்பதை நம் மனமே நமக்கு கூறும். ஓகே மக்களே, நாளை புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.